இந்த வீடியோவோட டைட்டிலை பார்த்த உடனே இவர் பெரிய அப்பாட்டக்கரு, இவர் ஏன் நாத்திகனாகலன்னு தெரிஞ்சுக்க நாங்கள்லாம் அப்படியே ஆர்வமாக இருக்கிறோம், உன்னையெல்லாம் யாருன்னே தெரில, போவியா அப்படின்னு சில பேருக்கு கடுப்பாக இருக்கலாம். ஆனால் உங்கள் கடுப்போட பின்னணியில் ஒரு நினப்பு இருக்குல்ல, அதாவது ஆத்திகம் சாமானியர்களிடம்தான் செல்லுபடி ஆகும், நாத்திகம்தான் அப்பாட்டக்கர்களுடைய முகாம், பெரிய மேதைகள் நாத்திகர் ஆகலைன்னா தான் அது ஆச்சரியம் அப்படிங்கிற நினப்பு இருக்குல்ல. அந்த நினப்பை கிளப்பி விட்டு நாத்திகத்துக்கு ஒன்றும் அவ்வளவு சீனெல்லாம் கிடையாது, என்னை மாதிரி சாமானியர்கள் கூட தூக்கி பந்தாடுகிற அளவிற்கு நாத்திகம் ஒரு டம்மி பீஸு தான் அப்படின்னு காமிக்கிறதுக்கு தான் இந்த டைட்டில். ஏன்னா மேதைகள்னாலே நாத்திகர்களாகத்தான் இருப்பாங்கன்னு எந்த அவசியமும் இல்லை. வரலாற்றின் மிகப்பெரிய மேதைகள் பலர் ஆத்திகர்களாகத்தான் இருந்திருக்கிறாங்க. சொல்லப்போனால் மேதைகள் என்கிற யானைகள் அடிசறுக்கும் போது தான் நாத்திகத்துக்குள்ளவே விழறாங்க. நான் சொல்ல போகிற 3 காரணங்களையும் கேட்டால் உங்களுக்கும் இது ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும்னு நம்புகிறேன். ஆத்திகர்கள் பாமரர்கள், ஆனால் நாத்திகர்கள் எல்லாம் பகுத்தறிவுவாதிகள் என்பதுதான் நாத்திகர்களுடைய ஆகப்பெரிய பொய். இயற்கையை தாண்டிய ஒரு ஜீவி அல்லது ஜீவிகள் இருப்பதாக நம்புறதுக்கு ஒருத்தன் பாமரனாக இருந்தால் தான் முடியும். பகுத்தறிவுக்கு இடம் கொடுக்கிறவங்களால இப்படிப்பட்ட மூடநம்பிக்கைகளுக்குள்ள உட்கார்ந்திருக்கவே முடியாது என்று சொல்லி ஆத்திகர்களை மட்டம் தட்டுறது நாத்திகர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு பொழுதுபோக்கு. ஆனால் ஆதாரமில்லாத ஒன்றை நம்புவதுதான் மூடநம்பிக்கைன்னு சொன்னால் நாத்திகம்தான் உலகத்தின் மிகப்பெரிய மூடநம்பிக்கை. ஏன்னா இல்லைன்னு நிரூபிக்கவே முடியாத ஒன்றை இல்லைன்னு நம்புறதுக்கு பேர் தான் நாத்திகம். தன்னால் தெரிஞ்சிக்கவே முடியாத ஒரு விஷயத்த தனக்கு தெரியும்னு நினச்சிக்கிற ஒரு அசடம் தான் நாத்திகன். நேற்று நைட்டு சரியாக 8:10க்கு எங்கள் பக்கத்து வீட்டு தென்னை மரத்து மேலே ஒரு எரிகள் விழுந்துச்சு அப்படின்னு நான் சொல்லணும்னா எனக்கு என்ன தகுதி வேணும்? நேற்று நைட்டு 8:10க்கு அந்த தென்னை மரம் என்னோட பார்வையில் படுற இடத்துல நான் இருந்திருந்தாலே போதும் இல்லையா? ஆனால் உலகத்தில் எந்த தென்னை மரத்து மேலேயும் எந்த காலத்திலும் எரிகள் எதுவும் விழுந்ததே இல்லைன்னு நான் சொல்லணும்னா எனக்கு என்ன தகுதி வேணும்? முதல்ல உலகத்தில் தென்னை மரம்னு ஒன்று உருவான காலத்திலிருந்து நானும் இருந்திருக்கணும். ரெண்டாவது, உலகத்தில் இருந்த இருக்கிற எல்லா தென்னை மரங்களும் என்னோட பார்வைக்குள்ளவே இருந்திருக்கணும். ஆனால் ஒரு மனுஷனுக்கு இந்த 2 தகுதிகளும் இருக்கவே முடியாதில்ல. ஆகையால் உலகத்தில் எந்த தென்னை மரத்து மேலேயும் எந்த காலத்திலும் எரிகள் எதுவும் விழுந்ததே இல்லைன்னு ஒரு மனுஷனால் சொல்லவே முடியாது. அதே போல கடவுள் இருப்பதற்கான எந்த தடயமும் இந்த மொத்த பிரபஞ்சத்திலும் எந்த காலத்திலும் இருந்ததில்லை, இருக்க போறதும் இல்லை என்று ஒரு மனுஷனால சொல்லவே முடியாது. ஏன்னா அதுதான் உண்மைன்னா அந்த உண்மையை தெரிஞ்சுக்க இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் ஒரு இடம் விடாமல் அறிந்த, இந்த பிரபஞ்சத்தின் தொடக்கத்திலிருந்து எதிர்காலத்தில் இதன் முடிவு வரைக்குமே வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழப்போகிற ஒரு ஜீவியா நாம் இருந்தாகணும். அதாவது கடவுளுக்கான எந்த தடயமும் இந்த மொத்த பிரபஞ்சத்திலும் எந்த காலத்திலும் இருந்ததில்லை, இனிமேலும் இருக்க போறதில்லை என்று சொல்வதற்கு நாம் சர்வ வியாபியாகவும் சர்வ ஞானியாகவும் நித்திய ஜீவியாகவும் இருந்தாகணும். சுருக்கமாக சொன்னால் கடவுள் இல்லை என்று சொல்வதற்கு நாம் கடவுளாக இருந்தாகணும். கடவுள் இல்லை என்று மனிதன் சொல்றதுல இப்படி ஒரு தத்துவ இக்கட்டு இருக்கிறது என்கிற உண்மை தெரிஞ்சதால தான் பெர்ட்ராண்ட் ரசல், ரிச்சர்ட் ஃபெயின்மன் போன்ற மேதைகள் தங்களை நாத்திகர்னு சொல்லிக்காம அஞ்ஞாதவாதிகள்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப இவ்வளவையும் தாண்டி ஒருத்தன் கடவுள் இல்லைன்னு நம்புறான்னா அது வெறும் குருட்டு நம்பிக்கை தானே. இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, ஆத்திகம் ஒரு இச்சாவாதம் அப்படின்னு நாத்திகர்கள் நக்கல் அடிப்பாங்க. ஆனா வரட்டு வைராக்கியத்தால மட்டுமே ஒரு விஷயத்தை பிடிச்சுக்கிறதுக்கு பேர் தான் இச்சாவாதம்னு சொன்னா நாத்திகத்தை விட பெரிய இச்சாவாதம் வேற எதுவும் இல்லை. ஏன்னா ஒருத்தன் ஆத்திகனா இருப்பதற்கு தேவைப்படுற வைராக்கியத்தை காட்டிலும் அதிகமான வைராக்கியம் ஒருத்தன் நாத்திகனா இருப்பதற்கு தான் தேவைப்படுது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நாம வாழ்ற வாழ்க்கைக்கு எதிரான விஷயத்தை நம்புறது கடினமா, இல்லை அதுக்கு ஒத்து போற விஷயத்தை நம்புறது கடினமா? எதிரானதை நம்புறது தானே. அப்படி பார்த்தா நாத்திகத்தை நம்புறது தானே கடினம். ஏன்னா நம்பினவங்களுக்கு ஒரு துரோகத்தை பண்ணிட்டா குற்ற உணர்ச்சியில தவிக்கிறது ஆத்திகனுக்கு மட்டுமா நடக்குது? நாத்திகனுக்கும் தானே. நான் எந்த துரோகத்தை வேணும்னாலும் பண்ணிட்டு ஜாலியாக தான் சுற்றுவேன், எனக்கு மனசாட்சி குத்துறதுன்னு ஒன்று நடந்ததே இல்லை அப்படின்னு எந்த நாத்திகனாவது சொல்ல முடியுமா? அப்படி மனசாட்சி முன்னாடி கூனி குறுகும் ஒரு மனுஷன் கடவுள் இல்லைன்னு நம்புறது கடினமா அல்லது இருக்காரு நம்புறது கடினமா? இல்லைன்னு நம்புறது தானே. அப்ப நாத்திகனா இருப்பதற்குத்தானே அதிக வைராக்கியம் தேவை. வாழ்ற வாழ்க்கைக்கும் பகுத்தறிவுக்கும் எதிரான ஒரு விஷயத்தை பிடிச்சுக்க தான் வைராக்கியம் தேவைப்படும். அதாவது ஒரு இச்சாவாதத்தை பிடிச்சுக்க தான் வைராக்கியம் தேவைப்படும். அதனால தான் சொல்றேன், கடவுள் இல்லைன்னு நம்புறது ஒரு அக்மார்க் இச்சாவாதம். அப்படி ஒரு இச்சாவாதத்தில் விழுந்து கிடக்கிற அளவுக்கோ, இல்லைன்னு நிரூபிக்கவே முடியாத கடவுளை இல்லைன்னு குருட்டுத்தனமா நம்பிக்கிற அளவுக்கோ நான் பாமரன் இல்லை என்பதால தான் நான் நாத்திகனா இல்லை. நம்ம டிவிகளில் வர்ற சென்ட் விளம்பரங்களை கவனிச்சிருக்கீங்களா? எல்லா சென்ட் விளம்பரங்களுக்கும் ஒரே டெம்ப்ளேட்டு தான். ஒரு ஆம்பளை சென்ட் அடிச்சுட்டு வெளியே போவான். தெருவுலையோ லிஃப்ட்லையோ அவனை கிராஸ் பண்ணி போகிற பொண்ணுங்க அவன் மேலே கிறக்கமாயிடுவாங்க. அதாவது எங்கள் கம்பெனி சென்ட்டை போடுங்க, பொண்ணுங்க உங்களை ஈ மாதிரி மொய்ப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த விளம்பரங்களுடைய மெசேஜ். சென்ட்டுங்கிறது நம்மோட வியர்வை நாற்றத்தை மறைப்பதற்கான ஒரு யுக்தி தானே. ஆனால் அதை வெறும் பாலின கவர்ச்சிக்கு உதவும் பொருள் அப்படின்னு மட்டும்தான் விளம்பரம் பண்ணுறாங்க. ஏன்? உங்களை எல்லாம் கெடுத்து குட்டிச்சோராக்கிட்டு தான் மறுவேலை பார்ப்போம் அப்படின்னு இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் சபதம் எடுத்திருக்கா? அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. நம்ம லட்சணம் அப்படி. 10 கவர்ச்சி படங்களை ஓட வைக்கிற அளவுக்கு 10 கருத்து படங்களை நாம் ஓட வைக்கிறது இல்லை. சோஷியல் மீடியாவில் ஐட்டம் டான்ஸ் ஆடுற பொண்ணுங்க ஹிட் ஆகிற வேகத்துக்கு வேற யாருமே ஹிட் ஆகிறது இல்லை. இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் விபச்சாரம், நாய்க்கலவி, கள்ள உறவு போன்ற அசிங்கமான பாவங்கள் பேய் வேகத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் டிவி, பத்திரிகை, சினிமாவிலும் செக்ஸாவே நிரம்பி வழியுது.
அதனால தான் சென்ட்டு கூட வெறும் பாலின கவர்ச்சியாக மட்டுமே நம்மக்கிட்ட வந்து சேருது. ஆனால் ஒரு ஆத்திகனால் இவைகளுக்கு எதிராக பேசவே முடியாது. மீறி பேசினா நீங்கள் ஒரு அடிப்படைவாதி, நீங்கள் ஒரு பழமைவாதி, நீங்கள் ஒரு மாரலிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நாத்திகர்கள் கூப்பாடு போட ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லோருக்கும் பொதுவான சரி தவறுன்னு எதுவுமே கிடையாதுங்க. உங்களுடைய சரி எனக்கு தவறு, என்னுடைய சரி உங்களுக்கு தவறு. உங்களுடைய சரியை உங்களோட மட்டும் வச்சுக்கோங்க, அடுத்தவங்க மேலே திணிக்க பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி கோபமாக அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நாத்திகத்தின் உலக சித்திரத்திலேயே இதுக்கான விதைகள் இருக்கு. நாத்திகத்தின்படி இந்த உலகமும் நாமும் வெறும் விபத்துகள் தான். பிக் பேங் என்கிற விபத்தில் பிறந்த ஒரு தற்செயல் தான் இந்த பூமி. அந்த தற்செயலுக்கு நிகழ்ந்த மற்றொரு விபத்து தான் ஒரு செல் உயிரிகள். அந்த ஒரு செல் உயிரிகளுக்கு நிகழ்ந்த விபத்துகளின் தொகை தான் மீன்களும் பல்லிகளும் பாலூட்டிகளும். அந்த பாலூட்டிகளுக்கு நிகழ்ந்த விபத்துகளில் ஒன்று தான் மனிதர்கள். ஒட்டுமொத்தமாக பார்த்தா இந்த பிரபஞ்சமே ஒரு பிரம்மாண்டமான விபத்து குவியல் தான். இதுதான் நாத்திகத்தின் உலக சித்திரம். ஆனால் இந்த பிரபஞ்சமே ஒரு தற்செயல்தான்னு சொல்லிட்டா பிறகு இதில் புனிதம் பாவம்னெல்லாம் ஏதாவது இருக்க முடியுமா? ஏன்னா ஒரு தற்செயலான சம்பவத்துக்கு எந்த அர்த்தமும் இருக்க முடியாது. அப்புறம் அதில் போய் நியாயம் அநியாயம் சரி தவறுன்னெல்லாம் எப்படி பேசுறது? அதனால தான் விபச்சாரத்தை பாலியல் தொழில் என்றும் சிசு கொலையை கருக்கலைப்பு என்றும் நாத்திகர்கள் குறுக்கி பேசுகிறாங்க. அதனால தான் நாய்க்கலவியையும் கள்ள உறவையும் சுதந்திர காதல் அப்படின்னு பசப்புறாங்க. ஆனால் அறம் என்பதை நம்பாத ஒரு சமூகம் வாத்தியார் இல்லாத பள்ளிக்கூடம் மாதிரி. அங்கே பசங்க அமைதியாக உட்காந்துருப்பாங்க. பசி, காமம், சுயநலம் போன்ற மிருக விசைகள் எல்லாம் தட்டி கேட்க ஆள் இல்லாமல் தரிகட்டு ஆடுகிற ஒரு மைதானம் தான் ஒரு நாத்திக சமூகம். ஆகையால நாத்திகம் வளர வளர ஒழுக்கக்கேடுகளும் புனித குலைச்சல்களும் வளரத்தான் செய்யும். அதுதான் நம்ம காலத்துலேயும் நடக்குது. ஆனால் நான் நாத்திகன் ஆகாததற்கு இதுவும் காரணம் இல்லை. நீங்கள் ஏன் நாத்திகராக இருக்கீங்கன்னு ஒரு 100 நாத்திகர்கள்ட்ட கேட்டால் குறைஞ்சது 90 பேராவது சொல்கிற பதில் ஒன்றா தான் இருக்கும். பூகம்பம், புயல், சுனாமி போன்ற கொடூரமான இயற்கை சீற்றங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான மக்களை கொல்லுது. கொடூரமான நோய்களில் சிக்கி தினம் தினம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவதிப்பட்டு சாகிறாங்க. வலுத்தவன் இளைச்சவனை நசுக்கிறான். கோடிக்கணக்கான மக்கள் ஒருவேளை சோத்துக்கே கஷ்டப்படுறாங்க. நோய்கள்லையும் போர்கள்லையும் சிக்கி பச்சை குழந்தைங்க துடிதுடிச்சு சாகுதுங்க. கடவுள்னு ஒருத்தர் இருந்தா இவ்வளவு அநியாயங்களையும் கொடுமைகளையும் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? நீங்க ஏன் நாத்திகரா இருக்கீங்கிற கேள்விக்கு கிறிஸ்டபர் ஹிச்சன்ஸ், ரிச்சர்ட் டாக்கின்ஸ்ல தொடங்கி நம்ம ஊர்ல கமல்ஹாசன் வரைக்கும் இதைத்தான் பதிலாக சொல்றாங்க. எனக்கு என்ன கேள்வின்னா, நாத்திகம் பாவங்களையும் ஒழுக்கக்கேடுகளையும் சோறு போட்டு வளர்க்குதுன்னு நாங்க சொன்னா நியாயம் அநியாயம்னெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு பதில் சொல்றீங்க. ஆனா கடவுள் இல்லைன்னு எதை வச்சு சொல்றீங்கன்னு கேட்டா அப்படியே பிளேட்டை திருப்பிக்கிட்டு உலகத்துல இவ்வளோ அநியாயம் நடக்குது, அதனால தான் கடவுள் இல்லைன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றீங்களே, இது ஒரு அசிங்கமான சந்தர்ப்பவாதம் இல்லையா?
ஏங்க, அப்பாவிகளுடைய கஷ்டங்களை பார்த்து எங்கள் மனசு வேதனைப்படுது. அந்த வேதனையை வெளிப்படுத்தும் போது பழக்க தோஷத்தில் அநியாயம், கொடுமை போன்ற வார்த்தைகள்லாம் வந்து விழுந்துடுது. அதுக்காக அவங்க கஷ்டங்களை நாங்கள் அநியாயம்னே பார்க்கறதாகவோ இல்லை நியாயம் அநியாயம்னு ஒன்று இருக்கிறதாக நம்புறோமோன்னோ அர்த்தமாயிடுமா அப்படின்னு சில மக்கு நாத்திகர்கள் குதிக்கலாம். ஆனால் இது வெறும் பழக்க தோஷம்தான்னா அநியாயம், அக்கிரமம், கொடுமை போன்ற வார்த்தைகளையே பயன்படுத்தாமல் உலகத்தில் இருக்கிற வேதனைகளை பற்றி பேசுங்க பார்ப்போம். சரி, அதை கூட விடுங்க. அப்பாவிகளுடைய வேதனைகளை பார்த்து உங்களுக்கு கண்ணீர் மட்டுமா வருது? கோபமும் தானே வருது. கண்ணீர் மட்டும் வந்தால் அன்னை தெரசாவா ஆயிருப்பீங்க. கோபமும் வர்றதால தானே நாத்திகன் ஆயிருக்கீங்க. ஆனால் அப்பாவிகளுடைய கஷ்டங்களை அநியாயம்னு பார்க்கலைன்னா எப்படி கோபம் வரும்? அப்ப நியாயம் அநியாயம்னு ஒன்று இருக்கிறதா தானே வாழ்றீங்க. ஒரு பக்கம் எல்லா பாவங்களையும் லிஸ்ட்டு போட்டு செஞ்சுக்கிட்டு கேட்டால் நியாயம் அநியாயம்னு எதுவுமே இல்லைன்னு சொல்லிக்கிறதும், இன்னொரு பக்கம் குணாபடத்து கமல் மாதிரி வறுமை அநியாயம், சாவு அநியாயம்னு லிஸ்ட்டு போட்டு கொதிப்பதும் முன்னுக்கு பின் முரணான ஒரு வாழ்க்கை இல்லையா? அப்போ உங்க நாத்திகம் என்பது வெறுமனே சொந்த குற்றங்களை மறைக்க உலகின் குறைகளை ஊதி பெருசாக்குகிற ஒரு கேவலமான சந்தர்ப்பவாதம் தான் அப்படின்னு தானே அர்த்தமாகுது. பாதகமான இடங்கள்ல அறத்தை மறுத்து சாதகமான இடங்கள்ல அறத்தை எதிர்பார்க்கும் ஒரு காரிய குருடனாக என்னால் வாழ முடியாது என்பதால தான் நான் நாத்திகனா இல்லை. எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் எல்லா ஹீரோக்களோட மீசையும் பென்சிலில் வரைஞ்ச கோடு மாதிரி மெலிசா இருக்கும் இல்லையா? ஆனால் அன்னைக்கு ஹீரோக்களே வச்சுக்கிட்டு சுற்றின அந்த பென்சில் மீசையை இன்னைக்கு நாம் கமீடியன்களுக்கு மட்டுமே வச்சு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நாம் செம்ம காமெடின்னு பார்க்குற இந்த பென்சில் மீசையை அவங்க செம்ம ஸ்டைல் இல்லை அப்படின்னு பார்த்துருக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு சின்ன பிள்ளைகளுக்கு கூட புரிகிற இந்த விஷயம் எப்படி அன்னைக்கு பெரியவங்களுக்கே புரியாமல் இருந்துச்சு? ஒரே காரணம்தான், பென்சில் மீசை ஃபேஷனாக இருந்த ஒரு காலகட்டத்தில் அவங்க வாழ்ந்தாங்க. அதாவது தங்களுடைய காலகட்டத்தின் கைப்பாவையாக அவங்க இருந்ததால் அதை தாண்டி அவங்களால சிந்திக்க முடியல. ஆனால் காலத்தின் கைப்பாவையாக இருப்பது அவங்க மட்டும்தானா? எது அழகுங்கிற விஷயத்தில் நாமெல்லாம் அவங்கள விட பெரிய அறிவாளிங்க ஆயிட்டோமா? அதனால தான் பென்சில் மீசையை காமெடின்னு பார்க்குறோமா? அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. பென்சில் மீசை ஒரு காமெடியான கான்செப்ட் என்று பெரும்பாலானோர் நினைக்க நேர்ந்துவிட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம் என்கிற ஒரே காரணத்தால தான் நாம் அதை காமெடின்னு பார்க்குறோம். அதாவது அவங்க காலத்து ஃபேஷனை தாண்டி எப்படி அவங்களால சிந்திக்க முடியலையோ அதே போல் நம்ம காலத்து ஃபேஷனை தாண்டி நம்மளாலும் சிந்திக்க முடியலை. இன்றைக்கி நாம் செம்ம ஸ்டைல்னு பார்க்குற பல விஷயங்களை நம்மளோட பேரன் பேத்திகள் காலத்தில் செம்ம காமெடின்னு பார்ப்பாங்க என்பது மட்டுமல்ல, நாம் செம்ம காமெடின்னு பார்க்குற பல விஷயங்களை அவங்க செம்ம ஸ்டைலுன்னும் பார்ப்பாங்க. அன்னைக்கு தான் நாமும் நம்ம காலகட்டத்தினுடைய கைப்பாவையாக தான் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு முழுசாக உரைக்கும். மனிதர்கள் இப்படி காலத்தின் கைப்பாவையாக இருப்பது வெறும் நடை உடை பாவனைகளில் மட்டும் இல்லை, சிந்தனை தளத்திலும் கூட மனிதர்கள் இப்படித்தான் இருக்கிறோம். அறிவியல், தத்துவம், மதிப்பீடுகள் போன்ற துறைகள்லையும் கூட காலத்தின் இழுப்பு விசையிலிருந்து தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மனுக்குலத்தின் ஆசிரியன் என்று போற்றப்பட்ட அரிஸ்டாட்டில் சூரியன்தான் பூமியை சுத்தி வருதுன்னு நம்பினார். மாமேதையான பிளேட்டோ மறுஜென்மம், கூடுவிட்டு கூடுபாய்தல் போன்ற விஷயங்களை நம்பினார். கிழக்கிலிருந்து மேற்காக வீசும் காற்று தான் கோள்களையும் விண்மீன்களையும் இழுத்துக்கொண்டு பூமியை சுத்தி வருதுன்னு ஆரியபட்டா நம்பினார். இந்த வேலையை செய்வது காற்று அல்ல, தேவதூதர்கள் தான் என்று புனித தாமஸ் அக்வைனஸ் நம்பினார். உலோகங்களுக்கும் தாவரங்களை போல உயிர் இருக்கு, அவைகளும் வளரும் என்று நியூட்டன் நம்பினார். கிருமிகளால நோய் வரல, நோயால தான் கிருமிகள் வருதுன்னு பெர்னாட் ஷா நம்பினார். இன்னைக்கு 5வது 6வது படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட தெரிகிற சில பதில்கள் வரலாற்றின் மகத்தான பல மாமேதைகளுக்கு தெரியாம இருந்திருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் தனது காலகட்டத்தை தாண்டி எல்லா விஷயங்கள்லையும் சிந்தித்து விடுவது என்பது மனிதர்களுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு அர்த்தம். காலத்தை தாண்டி வாழ முடிந்த மாமேதைகளை கூட சில விஷயங்கள்ல காலத்தின் கைப்பாவையா கிடந்து முட்டாள்தனமாகவும் தவறாகவும் சிந்திச்சிருக்காங்கன்னு சொன்னா வெறும் மானிட பதர்களாகிய நாமெல்லாம் ஏமாத்துறோம். அப்படி இருக்கும்போது வாழ்க்கையின் அதிமுக்கியமான எல்லா கேள்விகளுக்கும் எனக்கு பதில் தெரிஞ்சிருச்சு, இனிமேற்கொண்டு நான் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான எந்த பதிலும் உலகத்துல இல்லை, இனிமேற்கொண்டு எனது முடிவுகளை மாற்ற முடிகிற எந்த பதிலும் யார்கிட்ட இருந்தும் கிடைக்க போறதில்லை, மொத்தத்துல இன்னைக்கு என்னால் சிந்திக்க முடிந்தவை தாண்டி எந்த உண்மையும் உலகத்துல இல்லை என்கிற இருமாப்போடு ஒருத்தன் வாழ்ந்தா அவன் எவ்வளவு பெரிய மடையனா இருப்பான். ஒவ்வொரு நாத்திகனும் அப்படிப்பட்ட ஒரு மடையன்தான். ஏன்னா மனுக்குலம் கேட்ட, கேட்கிற, கேட்க போகிற எல்லா கேள்விகளுக்குமான பதில் தனக்கு தெரிந்து விட்டது என்கிற இருமாப்பு கொண்டவன் தானே நாத்திகன். அப்படி இல்லைன்னா இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்கிற மிகப்பெரிய பதில்களை சொல்லுகிற துணிச்சல் எங்கிருந்து வரும்? உலகம் எதற்கு, வாழ்க்கை எதற்கு என்பது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுகிற உரிமையோ தகுதியோ ஒரு மனிதனுக்கு இருக்கவே முடியாதே. இன்னும் ஸ்கூலுக்கே போக தொடங்காத சில குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் ஸ்கூலுக்கு போன ஒரே வாரத்தில் போக மாட்டேன்னு அடம்பிடிப்பாங்க. ஏன்னா பையன் மாட்டிக்கிட்டு தின்பண்டத்தை எடுத்துகிட்டு போய் ராட்டினத்தில் சுற்றிட்டு விளையாண்டுட்டு சாப்பிட்டு வர்ற இடம் தான் ஸ்கூல் அப்படின்னு அதுங்க நினச்சிருக்கோம். ஆனால் ஸ்கூலுங்கிறது அதுக்காகவெல்லாம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே ஸ்கூல் மேலேயே வெறுப்பு வந்துடுது. அதே இடத்துல தான் நாமளும் இருக்கிறோம். இந்த உலகம் எதற்கு, இந்த பிறவி எதற்கு என்றெல்லாம் மனிதர்கள் தாங்களாகவே முடிவு செஞ்சுக்கிறது ஸ்கூலுக்கு எதுக்காக போகிறோம்னு இந்த பிள்ளைகள் தாங்களாகவே கற்பனை பண்ணிக்குதே அதற்கு சமம். பள்ளிகள் எதற்காக இருக்கு, பிள்ளைகள் அங்கு என்ன செய்யணும் என்பதையெல்லாம் அந்த பள்ளிகளையே உருவாக்கிய பெற்றோர்கள், அதாவது ஆடவர்கள் தானே சொல்ல முடியும். அதே போல நம்முடைய பிறப்புக்கு யார் அல்லது எது காரணகர்த்தாவோ அந்த காரணகர்த்தா தான் இந்த உலகம் எதற்கு, நாம ஏன் பிறந்தோம் என்கிற கேள்விகளுக்கெல்லாம் திட்டவட்டமான ஒரு பதிலை சொல்லவே முடியும். ஆனால் கடவுள் மட்டுமே பதில் சொல்ல முடிகிற இந்த கேள்விகளுக்கெல்லாம் தானாகவே பதிலை கண்டுபிடிச்சிட்டதா நம்புற ஒரு இருமாப்பு தான் ஒருத்தனை நாத்திகனாக்குது.
அப்படி ஒரு இருமாப்போடு வாழ எனக்கு துணிச்சல் இல்லை. ஏன்னா ஆஸ்கர் வைல்டு சொன்ன மாதிரி நான் என்ன விடலையா எனக்கு எல்லாம் தெரியறதுக்கு. அதனால தான் கேவலம் 40 வருஷம் அனுபவம் கூட இல்லாத என்னுடைய சொந்த அறிவை நம்பாம 2000 வருஷங்களா மானுடத்தை தொடர்ந்து பார்த்து அவதானித்து மனித வரலாற்றின் உச்சமாக விளங்கும் மேற்கத்திய நாகரிகத்தை உருவாக்கிய பழுத்த அனுபவசாலியான கத்தோலிக்க சபையை நம்புறேன். அந்த சபையை உருவாக்கிய கடவுளையே நாங்கள் நேரடியாக சந்தித்தோம், அவர்தான் எங்களை அனுப்பினார் என்று சொல்லி தங்கள் உயிரையே பணயம் வைத்து சாவை ஏற்றுக்கொண்ட இயேசுவின் சீடர்களை நம்புறேன். அந்த சீடர்களையே அனுப்பியவரும் தன்னுடைய சிலுவை மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் முன்னறிவித்து அதன்படியே இறந்து அடக்கமாகி உயிர்த்து தன்னுடைய இறைமையை நிரூபித்தவருமான இயேசு கிறிஸ்துவை நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னோட இரையாற்றுப்படை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. Thank you.